தோழர்களே, மேன்மக்கள் என்றும் மேன்மக்களே. அதிமுக அரசுக்கும் திமுக அரசுக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். கலைஞர் கட்டிய புதிய சட்டமன்ற கட்டிடத்தை மூடியவர் ஜெயலலிதா. தமிழ்நாடு ஜெ ஜெயலலிதா பல்கலைக்கழகத்திற்கு மசோதாவிற்கு போராடி ஆளுநரிடம் ஒப்புதல் பெற்று தந்தவர் தற்போதைய முதலமைச்சர். கோவைக்கு கலைஞர் அறிவித்த செம்மொழி பூங்காவை கிடப்பில் போட்டவர் ஜெயலலிதா. அதிமுக அரசு உருவாக்கிய ஜெயலலிதா இசை பல்கலைக்கழகத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்து பட்டமளிப்பு விழா நடத்தியது திமுக. அம்மா உணவு மதுரவாயில் முதல் துறைமுகம் வரை வரவிருந்த பறக்கும் சாலையை முடக்கியவர் ஜெயலலிதா. அம்மா உணவகத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டு அதன் மேம்பாட்டிற்கு இருபத்தோரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தது திமுக. அண்ணா நூலகத்தை மருத்துவமனையாக மாற்றுவதற்கு கடைசி வரை போராடியவர் ஜெயலலிதா. தமிழ்நாடு திரைப்பட நகர் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு எம்ஜிஆர் பெயர் சூட்டியது திமுக. இதிலிருந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உள்ள வேறுபாடுகளை தெரிந்து கொள்ளலாம்.